ஹலோ
ஆ ஹலோ, யார்?
வே வேலு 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 தானே?
ஆ ஆமாம், நான் nellaivelu தான் பேசுகிறேன். யார் பேசுகிறீங்க? SILENT யூடியூப் சேனலா?
நெல்லை சங்கர். இல்லை இல்லை, நீங்கள் நெல்லை சங்கர் வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்கல்ல,
ஆ வணக்கம் வணக்கம். ஆமாம், நான் போட்டிருந்தேன்.
இந்த ஒரிஜினல் தான் குழந்தை ஒரிஜினல் ஒரிஜினல் சொல்லி நிறைய வீடியோ போட்டு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன போய் பார்த்தீங்க? நீங்கள் வந்து ஒரிஜினல் சொல்கிறீங்க,
ம் ஆனால் நான் உங்கள் வீட்டுக்கே போய்ட்டேன் நான். நான் அங்கே போய் காரமடைக்கு போய் அங்கேயே நாங்கள் வீட்டில் குழந்தைய பார்த்துட்டு வந்துட்டேன். நான் போய் குழந்த உண்மை தானே?
குழந்தை உண்மைதான்றீங்க நீங்கள். சார் ம்
ஆ குழந்த உண்மை. குழந்தைய கையில் வச்சுல கொஞ்சிட்டு வந்துட்டேன் நாங்கள்.
ஓகே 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 ஓகே. அப்போ நெல்லை சங்கர் வந்து உங்கள் ஊர் தானே? nellaivelu, நெல்லை சங்கர் ரெண்டுமே ஒரே பேராக்கு.
ஆ ஆமாம் ஆமாம், அவரும் திருநெல்வேலி தான்.
நீங்கள் அண்ணன் தம்பியா இல்லை என்ன? ஆ நீங்கள் இல்லை அண்ணன் தம்பியா?
அண்ணா அண்ணன் தம்பி அப்படின்னு இல்லை, அது கொஞ்சம் ரிலேட்டிவ், சொந்த பந்தம் மாதிரி தான்.
நீங்கள் பார்த்தது உண்மையா? நீங்கள் பார்த்தது உண்மையா?
பார்த்தது உண்மை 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 உண்மையான குழந்தண்ணே, அது உண்மையான குழந்தை தான்.
உண்மையா உண்மையான குழந்தை. ஓ
அவங்க பாவம், அது ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணி sheela தங்கச்சிக்கு பண்ண அது குழந்தை பிறந்து, அதுவும் ஒம்பது மாதத்துல எடுத்தாங்க.
ம்
எடுத்து இன்குபேட்டர்லாம் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் அது வந்து வீட்டில் இருக்குது.
ம்
நிறைய பேர் தேவையில்லாமல் அது வந்து குழந்தை இல்லை, பக்கத்து வீட்டு குழந்தை அப்படி இப்படிலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, பக்கத்து வீட்டு குழந்தை கிடையாது, அவங்களோட சொந்த குழந்தை.
ஏன் வந்து அவங்க இந்த ப்ரூஃப் காட்டுறதுக்கு ஏன் அவ்வளோ யோசிக்கிறாங்க?
அண்ணே ஆஸ்பத்திரியில் வந்து நாற்பது நாளுக்கு அப்புறம் தான் வந்து முப்பத்தஞ்சு நாற்பது நாளுக்கு அப்புறம் தான் அந்த பிறந்த சர்டிஃபிகேட்லாம் காமிப்பான், ஏதோ கொடுப்பாங்களாம். நான் கேட்டேன், நம்ம உலகத்தில் எல்லாரும் தான் குழந்தை பெக்குறாங்க வைக்கிறாங்க, எல்லாருமா டிஸ்சார்ஜ் பண்ணது, ஆப்ரேஷன் பண்ண சீட்டு, மெடிக்கல் சீட்டை காமிக்கிறாங்க.
ஓ ம் ம்
நம்ம எதுக்கு காமிக்கணும்? நான் என் பொண்டாட்டி என் குழந்தை, இதை ஏன் நான் நாலு பேருக்கு காட்டணும்?
ம்
தேவையே இல்லையே. என் குழந்தைன்னு கடவுளுக்கு தெரியும், என் பொண்டாட்டிக்கு தெரியும், எனக்கு தெரியும், என் மேரி அம்மாவுக்கு தெரியும், என்ன நம்பி இருக்க என்னோட ஒரிஜினல் ஃபாலோவர்ஸு சப்ஸ்கிரைப் நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம் ம்
நான் எதுக்கு போய் தேவையில்லாம எல்லாத்தையும் காமிக்கணும்? என்னைய நம்புறவங்க நம்புறாங்க, நம்பாதவங்க போய்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக நான் இதெல்லாம் கேட்டேன் அவர்கிட்ட.
சரி, ஓகே. அப்போ ஒரிஜினல் குழந்தைன்றீங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டீங்கன்றீங்க.
ஆ பார்த்துட்டு வந்துட்டேனே, உண்மையான குழந்தை தானே.
சரி, ஓகே.
அதுக்கு அந்த குழந்தைய பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. நெல்லை சங்கர்கிட்ட வந்து குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் இருக்கா, அதை காட்ட சொல்லுங்கள். ஹாஸ்பிட்டலுக்கு சீட்டு இருக்கா, மெடிக்கல் சீட் இருக்கா, ஆப்ரேஷன் பண்ணக்குள்ள சீட் இருக்கா, அந்த ப்ரூஃபெல்லாம் காமிங்க, நாங்கள் வந்து அவங்க குழந்தைன்னு ஒத்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. நான் நெல்லை சங்கர் போய் மாப்பிள்ளைகிட்ட கேட்டேன். என்ன சொல்கிறாருன்னா, அது ஏன் குழந்த வேலு மாப்பிள்ளை, நிறைய பேர் வந்து அவங்க குழந்த இவங்க குழந்தைன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா, என் குழந்தை எனக்கு எவ்வளோ முக்கியம் எனக்கு தெரியும். நிறைய பேர் சேனல் வச்சுருக்காங்க, அவங்க குழந்தைய காமிச்சு வீடியோ போடுறாங்க. அதுக்காக போய் அவங்க குழந்தை இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் கிடையாது. என்னோட சொந்த குழந்தைய நிறைய பேர் தவறாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு இது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. நான் போய் எல்லாத்தையும் காமிக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. என்ன நம்புறவங்க என்ன நம்புவாங்க என் குழந்தை அப்படின்ட்டு, சரிங்களா? அதனால் வந்து வீண் வதந்திக்கு நான் பதில் சொல்ல முடியாது. காலம் பதில் சொல்லும். கடவுள் ஒருத்தர் இருக்காங்க, கண்டிப்பாக வந்து பதில் சொல்லுவாங்க. சீக்கிரமாக என் குழந்தைக்கு நான் பேர் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நெல்லை சங்கர் மாப்பிள்ளை சொல்லியிருக்காரு. அதனால் நான் போய் குழந்தைய பாட்டு வந்துட்டோமே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு வீடியோ பிடிக்கும், நீங்கள் பிடிச்சி நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி நண்பர்களே.